ஓம் தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஶ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில 47வது பாடல். வாழும் படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும் படியன்று விழும் படியன்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில எதுவும் நம்முடைய கண்ட்ரோல்ல இல்லை. சரி, என்னுடைய வாழ்க்கையில என்ன துன்பமோ அதை நான் முதல்ல அனுபவிச்சிடுறேன், அப்புறமா நான் இன்பத்தை அனுபவிக்கிறேன். துன்பத்தோட அக்கௌண்ட்லாம் ஃபர்ஸ்ட் க்ளோஸ் பண்ணிடுறேன், என்ன வரணுமா வரட்டும்னா அந்த முடிவு நம்முடைய கையில் இல்லை. எப்ப எந்த வினை பயன் நம்மை எப்போது இன்பத்திலோ துன்பத்திலோ ஆட்படுத்தும் அப்படிங்கிற அறிவு நமக்கு கிடையாது. இது இறைவன் ஒருவருக்கு மட்டுமே தெரிந்த விஷயம் இல்லையா? வாழ்க்கையில எதன் பின்னாடியோ ஓடுறோம். எல்லாருக்கும் என்ன பிடிச்சிருக்கு? இன்பமா வாழ பிடிச்சிருக்கு, துன்பமா இருக்க பிடிக்கல. குழந்தையா இருந்தாலும் சரி, வயசானவங்களா இருந்தாலும் சரி, எப்பவும் வாழ்க்கையில இன்பத்தையே விரும்புகிறோம். எதன் பின்னாடியோ ஓடுறோம். எது இன்பம் தரக்கூடிய வஸ்து அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்படி பணம் சம்பாதிச்சா இன்பம், வாழ்க்கையில முன்னேற வேண்டாமா சார்? நல்லா வாழ்க்கையில என் குழந்தைங்களாம் நல்லா வரணும், இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சு பெரிய கம்பெனியில வேலைக்கு போய் யூஎஸ்ல போய் நிறைய சம்பாதிச்சு இன்னும் 4 வீடு வாங்கி 4 கார் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் வாங்கி எல்லாம் பண்ணி உயர்ந்த நிலைக்கு வர வேண்டாமா? அவங்க பசங்க எல்லாம் பெரிய ஸ்கூல்ல படிக்க வேண்டாமா சார்? முக்கியம்தான். ஆனா இன்பமான விஷயமா? எப்பொழுதும் அதனால் இன்பம் கிடைக்குமா? நிலையான இன்பத்தையும் அமைதியையும் அது தருமா அப்படின்னு பெரிய கேள்விக்குறிதான். அதே போல படிச்சா நம்மளுக்கு வாழ்க்கையில இன்பம் வரும். சரி, double PhD, triple PhD, scientist, இவங்களுக்கெல்லாம் மன உளைச்சல் அப்படிங்கிறதே இருக்காதா? ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறதே இருக்காதா? துன்பம்ங்கிறதே இருக்காதா? வாழ்க்கையில எத்தனையோ ரிஜெக்ஷன்ஸ் வருது, எத்தனையோ சயின்டிஸ்ட் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு சின்ன விஷயத்த உலகத்துக்கு நிரூபணம் பண்றதுக்கு அவங்க வாழ்க்கையே கொடுக்க வேண்டியதா இருக்கு. அதனாலும் அவங்களுக்கு அமைதியோ ஆனந்தமோ கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு ஸ்கில் செட், நான் தான் பெஸ்ட் டான்சர் அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? உலகத்திலேயே நான் தான் பெஸ்ட்.
வல்லவனுக்கு வல்லவன் உலகத்துல இருக்கதானே செய்யறான். அதனால இதுலயுமே நம்ம தான் சூப்பர் அப்படின்னு நம்ம மார்த்தட்டி கொள்ளவே முடியாது. அதனால புகழ்னால எனக்கு இன்பம் வரும்னா அதுவும் சொல்ல முடியாது. ரசியா எல்லாத்துக்கும் பின்னாடி ஓடிட்டு தன்னெஞ்சறிவது பொய்யற்க, நமக்கே வெளிச்சம் இருக்கு, இதனாலும் நமக்கு அமைதியோ ஆனந்தமோ கிடைக்காது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எது வந்து எதனால் நம்மளுக்கு வாழ்க்கையில இன்பம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டா விவேகம் வேணும். இதுதான் சாஸ்திரங்களை நம்ம நம்பி இருக்கோம். சாஸ்திரங்கள் மட்டுமே நமக்கு எது உண்மை எது பொய்ங்கிறத நமக்கு கிளியரா நமக்கு எடுத்து புரிய வைக்குது. விவேகம் வேணும். விவேகம்னா என்ன? எது நிலையானது எது நிலையற்றது. வந்து நிலையான பொருளையே நான் என்னுடைய இன்பத்துக்காக சார்ந்து இருக்கணும் இல்லையா? பதவியையோ புகழையோ பணத்தையோ எதையாவது நான் என்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களையோ நான் வந்து அவங்ககிட்ட நான் பிரியமா இருக்கணும், அன்பா இருக்கணும், எல்லாம் ஒட்டுறவா பழகணும், நம்ம உலகத்துல நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழணும், நிறைய நல்ல காரியங்கள் செய்யணும், வாஸ்தவம். ஆனா என்னுடைய இன்பத்திற்காக நான் அவர்கள் மீது நான் சார்ந்திருந்தேன் அப்படின்னு சொன்னா எப்பேற்பட்ட மிஸ்டேக். நல்ல உலகத்துல எது நிலையானது எது நிலையற்றது அப்படிங்கிற அறிவு நமக்கு வேணும். அதுக்கு பேர் தான் விவேகம்னு பேர். நிலையான பொருளை மட்டுமே சார்ந்திருப்பது அப்படிங்கிறது தான். மற்றபடி எது நிலை இல்லையோ, நிலையானவையாக இருக்காதோ, நிலையற்றதோ அதன் மீது நாம் பற்றற்ற தன்மையை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். எது எப்படி போனாலும் சரி, நம்ம எவ்வளவு அலட்டிக்கிறோம், ஒரு யூனிட் டெஸ்ட்டுக்கு எவ்வளவு அலட்டிக்கிறோம், ஒரு டேர்ம் எண்ட் எக்ஸாம்க்கு எவ்வளவு அலட்டிக்கிறோம், ஒரு காலேஜ்ல என்ன இதுன்னு சூஸ் பண்றதுக்கு எவ்வளவு அலட்டிக்கிறோம், நம்ம பேஷன் பின்னாடி போறதுக்கு எவ்வளோ அலட்டிக்கிறோம். எல்லாம் காரியம் எல்லாம் செய்ய வேண்டியதான். அதுக்காக ரொம்ப மன உளைச்சலுக்கும் ரொம்ப துன்பத்திற்கும் ஆளாக வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கையில நல்ல காரியங்களை செய்யணும், அதற்கு என்ன தேவையோ அதை அமைதியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். அபிராமி பட்டர் சொல்றாரு, வாழும் படி ஒன்று, வாழும்படி அப்படி படிக்கிறோம், வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன். அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறது. அதாவது இந்த பிறவியில இந்த மனித உடல்ல இருக்கும் பொழுதே அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழறதுக்கு தான் முக்தின்னு பேர், மோட்சம்னு பேர். அப்படி அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழக்கூடிய ஒரு வழியை நான் கண்டுபிடித்து விட்டேன். கண்டேன் கொண்டேன் அப்படி படிக்கணும். வாழும்படி வாழக்கூடிய ஒரு முறை, சந்தோஷமாக அமைதியாக, சாதாரணமா உயிரோட இருக்கிறது பேர் வாழ்க்கையா? இல்ல, அமைதியோடையும் ஆனந்தோடையும் சிறப்பாக வாழணும், மையத்துள் வாழ்வாங்கு வாழணும் இல்லையா? அப்படி வாழக்கூடிய வாழ்க்கை முறையை நான் கண்டு கொண்டேன், நான் கண்டுவிட்டேன். என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. என்னது? அம்பிகையை பற்றி கொள்வதே ஒரே ஒரு வழி. அம்பிகை தான் பரபிரம்ம ஸ்வரூபிணி.
வெறும் ஒரு விக்கிரகத்துக்குள்ளார இருக்கிற ஒரு சமாச்சாரம் இல்லை. அவள் எப்படி இருக்காங்கிறத மேலும் விவரிக்கிறாரு. அவளை கண்டேன், ஞானத்தை பெற்றேன், அவளுடைய திருவடிகளை சரணடைந்து எனக்கு ஞானம் வந்தது. ஞானத்தை நான் பற்றி கொண்டேன். இந்த ஞானம் தான் எனக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் கொடுக்கிறது. மனத்தே ஒருவர் வீழும்படி அன்று. இது எப்படிப்பட்ட விஷயம், நீங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க அம்பாளை சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, மனசுல வந்து ஒருத்தவங்க வந்து ஊகிச்சு அறியற ஒரு விஷயம் கிடையாது. அம்பாள் வந்து மனசுல அவளுடைய உருவத்தை, அவளுடைய சகுன ரூபத்தை நம்ம தியானம் பண்ணணும். ஆனா நிர்குண வஸ்துவை எப்படி தியானம் பண்றது? மனத்தே ஒருவர் வீழும்படி அன்று, ஒருவர் மனத்தே வீழும்படி அன்று, ஒருவருடைய மனசுல புலப்படக்கூடிய விஷயமாக அது இல்லை. அம்பாள் வந்து நம்மளுடைய மனோவாச்சாம கோச்சரா, மனத்திற்கும் வாக்கிற்கும் எட்டாதவளாக இருக்கிறாள். அச்சிந்திய ரூபா, நினைத்து பார்க்க முடியாது. அவளை பத்தி நம்ம ஒண்ணும் யோசிச்சு வைக்க முடியாது. அப்புறம் என்ன சொல்றாரு, நிறைய நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்தை நம்ம நாமாக்கள் பார்க்கிறோம். மனோவாச்சாம கோச்சரா அச்சிந்திய ரூபா அப்படின்னு. விழும்படி என்று சொல்லி புரிய வைக்க முடியுமா? வார்த்தைகளால விவரிக்க முடியுமா பிரம்மஸ்வரூபம் எப்படிங்கிறது? இல்ல. வேதங்கள்லாம் திணறது இதை சொல்றதுக்கு தான். எப்படியோ கான்ட்ரடிக்டிங் ஸ்டேட்மெண்ட்ஸ்ல வச்சு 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 இது இப்படி இப்படி, அதுவும் இல்லை இதுவும் இல்லை, இதுவும் இல்லை அதுவும் இல்லை, அப்படி சொல்லி சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்கின்றன. வார்த்தைகளுக்கு அங்கு வேலை இல்லை. விழும்படி என்று சொல்லி புரிய வைக்க முடியாது. வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும். வேலை ஏழும் நிலை ஏழு நிலம் ஏழும் அப்படின்னு படிக்கணும். வேலைனா கடல், அதாவது 7 கடல் இருக்கும். அதாவது பாற்கடல் ஒண்ணு நமக்கு தெரியும். கரும்பு சாரே ஒரு கடலாக இருக்கு. சுத்தமான தண்ணீர் சுத்தோதகம், அது சுத்தோதகம் மாத்திரம் ஒரு கடலா இருக்கு. அது மாதிரி 7 கடல் சொல்றாங்க. தயிர் ஒரு கடல், அந்த மாதிரி. அதே மாதிரி 7 நிலம், நிலப்பரப்பும் பூமியும் 7 இருக்கு. பருவரை 8, இந்த உலகத்துல 8ல 8 மலைகள் இருக்கும். மலையை எதுக்கு சொல்லுவோம் உதாரணமா? எது வந்து உயர்ந்து ரொம்ப பரந்து கணக்கில் அடங்காம இருக்கோ அதுக்குதான் மலையை நம்ம உதாரணமா சொல்லுவோம். கடலும் அப்படிதான் பரந்து விரிந்து இருக்கு. எப்படிப்பட்டதுன்னு கேட்டா மேக்சிமம் என்ன சொல்ல முடியுங்க நம்மளால? உலகம் மாதிரி, கடல் மாதிரி, மலை மாதிரி. கடைசியில என்னன்னு கேட்டா எண்ணுதற்கு எட்டாததாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் அதனுடைய சமாச்சாரம். வேலை நிலம் ஏழும் பருவரைனா மலைகள், 8 மலைகள் சொல்றாங்க. அந்த 8 மலைகளும் எட்டாமல் எதுவுமே வந்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா பிரம்மஸ்வரூபம்ங்கிறது இதற்கு இதனோட நம்ம வந்து வரையறுத்து சொல்ல முடியாதது. அப்பிரமேயா, அளவைகளுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது பிரம்மஸ்வரூபம். அம்பிகை நீ அளவிட்டு கூற முடியாது. உலகத்துல ஃபுல்லா இருக்காப்பா, என்ன அப்படின்னா அதை தாண்டி இல்லையா? மலைகள் மாதிரி இருக்கா, உயர்ந்து ஆழ்ந்து, ஆழ்ந்ததற்கும் எவ்வளவு ஆழமா இருக்கோ அதுக்கெல்லாம் ஆழமாக, எவ்வளவு உயர்வாக இருக்கோ அவை எல்லாவற்றுக்கும் உயர்வாக, எவ்வளவு பரந்து விரிஞ்சு இருக்கோ அவை எல்லாவற்றுக்கும் மேலும் பரந்து விரிஞ்சதாக நீ வந்து உன்னுடைய சொல்லோ உன்னுடைய எண்ணங்களோ எதையும் எதனாலும் உன்னால ஊகித்து அறிய முடியாததாக இருக்கிறாள் அம்பாள் அப்படிங்கிறதுதான் இதை சொல்ல வர்றாரு அபிராமி பட்டர். அதற்காக இந்த உமைகளை சொல்றாரு. அப்பிரமேயா அப்படின்னு அம்பாளுக்கே ஒரு நாமம் இருக்கு. குண நிர்குண ஸ்வரூபம் அம்பாள். அவள் இப்படி இருக்கா அப்படி இருக்கா நம்ம சொல்ல முடியாது. குணங்கள் அற்றவள், உருவமற்றவள், விகாரமற்றவள், சிந்தித்து அறிய முடியாதவள், எட்டாமல் வாக்குக்கும் மனத்திற்கும் எட்டாமல் இருக்கக்கூடிய வஸ்து. இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. அம்பாள் வந்து ஒரு பேரொளி சுடராக சொல்றாரு பிரம்மஸ்வரூபத்தை. எப்படிப்பட்ட பேரொளி சுடர் அப்படின்னு கேட்டா, இரவு சூழும் சுடர்க்கு. இரவு என்ன, இது எதனால் நமக்கு வெளிச்சம் கிடைக்கிறது? நிலம், சந்திரன், சந்திர மண்டல மத்தியகா, சந்திர மண்டலத்துல நடுவுல இருக்கா அம்பாள்னு சொல்றோம். அப்புறம் பகல்ல நம்மளுக்கு வெளிச்சம் தரது சூரியன். சூரியன் என்கிற சுடர், நிலவு என்கிற சந்திரன் என்கிற சுடர், வானமண்டல மத்தியஸ்தா, சூரிய சோலார் டிஸ்க்கு நடுவுல இருக்காள் அம்பாள் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி வந்து சூரியன் சந்திரன் அப்படி இரண்டு சுடர்களாகவும் அவளே இருக்கிறாள். இந்த சுடர்களுக்கு நடுவே நின்று பேரொளி சுடராக அவள் சுடர்விட்டு கொண்டிருக்கிறாள். பேர்பட்ட பிரம்மஸ்வரூபிணி அம்பாள் அப்படின்னு சொல்லி அவளை புடிச்சுக்கிறது தான் வாழ்க்கையில உய்வதற்கு இன்பத்தை எப்பவும் நிலையான இன்பத்தை பேரின்பத்தை அனுபவிப்பதற்கான வழி அப்படின்னு சொல்றாரு அபிராமி பட்டர். எந்த ஒன்றை பற்றினால் உலக பற்றி எதுவும் நம்மை பற்றாதோ, எந்த விதமான இன்பமும் துன்பமும் நம்மை தாக்காதோ அந்த வஸ்துவை பற்றி கோப்பா. அதுதான் இந்த உலகத்துல இன்பமாக அமைதியாக வாழ்வதற்குரிய வழி. இந்த மனித பிறவியின் முக்கியமான ஒரு பர்பஸ் அதுதான், வாழ்க்கையின் குறிக்கோள் அதுதான். முக்தி உய்வதே இந்த மனித பிறவியின் குறிக்கோள் அப்படின்னு சொல்லித்தராரு நமக்கு அபிராமி பட்டர். வாழும் முறை ஒன்று கண்டு கொண்டேன். அது என்னது? அபிராமி என்னும் பிரம்மஸ்வரூபத்தை பற்றி கொள்வது ஆகும். மனத்தை ஒருவர் வீழும்படி அன்று. நீ வந்து என்கிட்ட கேட்டியானா என்ன படி என்ன முறையை நீங்க கண்டுபிடிச்சீங்க சொல்லுங்க, எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னா முடியாது. நீ வந்து மனசால ஊகிச்சு அறிய முடியாது. நான் சொன்னாலும் உனக்கு புரியாது. உன்னால மனசால அதை கிரகிக்க முடியக்கூடிய விஷயம் அல்ல. மனத்தால் மனத்திற்கும் வாக்கிற்கும் அப்பாலா இருக்கிறது. சொல்லி புரிய வைக்க முடியுமா? இல்ல. நான் வாக்கிற்கு அப்பாலாயின்னு சொல்லியாச்சு.
அப்புறம் வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் கடல்கள் 7 கடல்கள் 7 உலகங்கள் 7 மலைகள் இவற்றுக்கெல்லாம் எட்டாமல் இந்த சூரியனாகவும் சந்திரனாகவும் இருந்து இந்த உலகத்தை விளங்கச் செய்து கொண்டிருக்கின்ற எந்த பேரொளி சுடரோ, நிலவுக்கும் சூரியனுக்கும் நடுவே நின்று பேரொளி சுடராக எது திகழ்கின்றதோ அந்த வஸ்து தான்ப்பா அது அப்படின்னு சொல்லி நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியாது. ஆனா அந்த நான் கண்டேன் கொண்டேன், என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து அதுதான் என்னுடைய பற்றுக்கோடாக நான் வந்து கொண்டேன், அந்த ஞானத்தை பெற்றேன், அவளுடைய திருவருளால் அந்த ஞானத்தை நான் பெற்றேன், அந்த ஞானத்திலேயே நான் திளைத்திருப்பதால் அமைதியோடும் ஆனந்தத்தோடும் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்றாரு அபிராமி பட்டர். முக்தி நிலையில இருந்து இத சொல்றாரு. ஜீவன் முக்தர் ஶ்ரீ அபிராமி பட்டர் நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். அதனால அமைதியோடும் ஆனந்தத்தோடும் அவர் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை அவர் நமக்கு எடுத்து வைக்கிறார். இன்னொரு வாட்டி இந்த பாடலை பாடலாம். வாழும் வாழும் படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர், வீழும் படியன்று விழும் படியன்று வேலை நிலம், ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல், சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.